அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். காணொளியில் தீனொளி என்ற தொடரில் 195வது வாரம். அல்ஹம்துலில்லா. அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பதாக இருந்தால் துஆவிலே, மறுமை சார்ந்த விஷயத்திலே, சொர்க்கத்தினுடைய விஷயத்திலே நீங்கள் கேட்பதாக இருந்தால் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சரி, சொர்க்கத்தில் எல்லா சொர்க்கத்திலையுமே இன்பம் இருக்கும். அது என்ன ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாருங்க? அந்த சொர்க்கத்தில் அப்படி என்ன ஒரு தனி சிறப்பு அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரலாம். உண்மை அதுதான் பெருமக்களே. அந்த சொர்க்கத்திலே எல்லா சொர்க்கத்திலும் இருப்பது போல அந்த சொர்க்கத்திலும் இன்பம் இருக்கிறது. ஆனால் அதுக்கு ஒரு தனி சிறப்பு என்னவென்றால், அந்த சொர்க்கத்திற்கு மேலாகத்தான் அல்லாஹுடைய அரிசி அமைந்திருக்குமா. எல்லா சொர்க்கத்திற்கு மேலாக அல்லாஹுடைய அரிசி இருக்காது. ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிற்கு மேலாகத்தான் அல்லாஹுடைய அரிசி இருக்கும் என்று நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்படி என்றால் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான சொர்க்கம் அதுன்னு அர்த்தம். இப்போ அல்லாஹ்வோடு அந்த சொர்க்கத்திலே அனுபவிப்பது தான் அந்த சொர்க்கத்திற்கே ஒரு தனி சிறப்பு. அதனால தான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க சொன்னார்கள். அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் அந்த சொர்க்கத்தை பார்த்து சொல்லுவானா, நீ அலங்கரித்து கொண்டே இரு, அதாவது அதனுடைய இன்பங்கள் எல்லாம் கூடிக்கொண்டே இரு என்று அதற்கு அல்லாஹ் கட்டளையிடுவான். கடைசியாக அந்த சொர்க்கத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பார்த்து, நீ சொர்க்கவாதி இடத்திலே பேசு என்று அல்லாஹ் கட்டளையிட அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் பேசுமாம். கது அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன் என்று அந்த திருக்குர்ஆனுடைய வசனங்களை அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எடுத்துரைக்கும். அந்த வசனம் திருக்குர்ஆனிலே 18வது ஜுஸிலே சூரத்து மோமினின் என்ற அத்தியாயத்திலே இடம்பெறுகிறது. அதாவது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிற்கு உரித்தானவர்கள் யார் என்பதை அல்லாஹ் அதிலே பட்டியலிடுவான். அந்த ஆயத்தை தான் அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எடுத்துரைக்கும். இதையெல்லாம் நீங்கள் உலகத்திலே கடைபிடித்ததினால் என்னுள் நீங்கள் வந்திருக்கிறீர்கள், இந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைந்திருக்கிறீர்கள் என்று அந்த சொர்க்கம் அந்த சொர்க்கவாதிகளுக்கு நினைவூட்டுமாம். அருமையான பெருமக்களே, அல்லாஹுடைய நெருக்கத்தோடு சுவனத்தில் இருப்பதுதான் அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தினுடைய உயர் ரகமான அந்த அந்தஸ்து, அந்த ஹைலைட்டு. அந்த உயர்ந்த அந்தஸ்தை, அந்த உயர்ந்த சொர்க்கத்தை அடைவதற்கும் ரசிப்பதற்கும் ருசிப்பதற்கும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.